Hi friends, இன்றைக்கி பாகற்காயில் ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா pavakkaipulikulambu. இது பாகற்காய்னா சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே அதிகம் பிடிக்காது. இங்கே இந்த மாதிரி செய்யும் பொழுது எல்லாருமே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் ஸ்டவ் ஆன் பண்ணி வடசட்டி வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சது கடுகு உளுந்து போட்டு கொஞ்சமாக வெந்தயம் போட்டு இந்த கடுகு உளுந்து பொரிஞ்சதும் இதுக்கு பூண்டு வெங்காயம் நான் எடுத்திருக்கேன், சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இந்த பூண்டையும் வெங்காயத்தையும் இதில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கினதும் நான் இதுக்கு பாகற்காயை பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா பொடிசாக இருக்கும் பொழுது அது வந்து குழந்தைங்க கூட அதை சாப்பிட்ருவாங்க, பா காய் எடுத்து வைக்க மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் காய் பெருசாக போட்டிங்கன்னா எடுத்து வச்சுருவாங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுது அந்த காய் வந்து ரொம்பவே அவங்களுக்கு சுவையாக இருக்கும். இது இன்னொன்று பார்த்தீங்கன்னா எண்ணெயிலேயே இது பாதி அளவுக்கு வதங்கணும். அப்படி வதங்கும் பொழுது இதோட கசப்பு தன்மையெல்லாம் எடுத்துருங்க. பாகற்கானே தெரியாது, ஆனால் சாப்பிட்ருவாங்க. நான் இதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன், செக்கில் ஆட்டின எண்ணெய். நீங்கள் கடையில் பாக்கெட் எண்ணெய் வேணாலும் வாங்கிக்கலாம். இது நல்லெண்ணெய் சேர்த்தும் பொழுது சுவை நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இதுக்கு கொஞ்சமாக மஞ்சள் பொடி, நான் ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துறேன். கொஞ்சமாக கல்லுப்பு போட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு நான் நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இந்த புளி தண்ணி இதோடு சேர்த்து நல்லா காய் வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் வேக வச்சுக்கலாம். இப்போ ஏழு நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்த்துக்கலாம். காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை இறக்கி வச்சுக்கிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு கருவேப்பிலை இலை போடலை. நான் இதுக்கு இப்போ கருவேப்பிலை இலைகளை போட்டு தாளித்து இதோடு சேர்த்துக்கிறேன். இப்படி பண்ணும் பொழுது அந்த குழம்போட வாசனை நமக்கு சூப்பராக கிடைக்கும். இப்போ வடசட்டி அடுப்பில் வச்சு நல்லெண்ணெய் கொஞ்சமாக ஊற்றி ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலைகளை போட்டு இது பொரிஞ்சதும் எடுத்து இந்த குழம்போடு இதை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வீடே மணக்கும். நான் இந்த குழம்புக்கு சாம்பார் பொடியை தவிர வேறு எதுவும் சேர்த்துலைங்க. இதுவே இதுக்கு போதும். இது நாம் ரெண்டு நாள் மூணு நாள் வச்சுருந்து கூட சாப்பிடலாம். இப்படி நீங்கள் பண்ணும் பொழுது இந்த பாகற்காயை எல்லாருமே ரொம்பவே விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.